வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் உள்ள தொடர்ச்சி தான். ஒரு அழகான கிஃப்ட் பாக்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். அந்த பாக்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறது, மூடி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கீழ் பக்கம் இருக்கிற மாதிரியே மேல் பக்கமும் போட்டிருக்கோம். இந்த பக்கம் 5 பூ, இந்த பக்கம் 6 பூ. அதே போல் பாருங்கள், இங்கேயும் 6 பூ, இங்கே 5 பூ இருக்குது. இது வரையும் போட்டு கொண்டு வந்திருக்கோம். இனி இதுக்கு மேலேயும் ஒரு லைன் போடணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா இப்படியே விடணுன்னாலும் விட்டுக்கலாம். அது எல்லாமே உங்கள் விருப்பம்தான். நான் இன்னொரு லைன் இதுக்கு மேலே அந்த லைட் ப்ளூவில் போட போகிறேன். இதே போலயே சுற்றி எல்லா இடமும் போட்டு கொண்டு வந்துடலாம். அப்போ நமக்கு இது வந்து இந்த ஒரு பூ ரெண்டு பூ அப்படி வளர்த்தியாக தெரியும். போட்டுட்டு காமிக்கிறேன். அதுக்கு பிறகு இதுக்கு மூடிக்கு என்ன செய்யணும்னா, மூடிக்கு வந்து பாருங்கள், நமக்கு இந்த சைடில் 5 பூ இருக்குது. நான் 6 பூ போட்டிருக்கேன். ஒரு பூ எக்ஸ்ட்ரா போட்டுக்கிடணும். அதுபோல் இந்த பக்கத்தில் 6 பூ இருக்குது. இந்த லைனில் 7 பூ போடணும். சைடில் சுற்றியுமே டார்க் கலர் கொடுத்துருக்கேன். நடுவில் எல்லாமே லைட் கலர் கொடுக்க போகிறேன். இதுலேயும் மேலே ஒரு லைன் போட்டுக்கிட போகிறேன். போட்டுட்டு இது இதே போல் போடணும். முதல்ல எப்படின்னா 2 டார்க் கலரும் 2 லைட் கலரும் போட்டு இந்த லைட் கலர் பாசியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கு பிறகு வலது பக்கத்தில் ஒரு டார்க் கலர் போடணும், இடது பக்கத்தில் 2 லைட் கலர் போடணும். இதே போல் போட்டு எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் இந்த சைடு திருப்பும்போது 2 டார்க் கலரும் ஒரு லைட் கலரும் போட்டிருக்கேன். பாருங்கள், இனி இது அடுத்தது போடும்போது வலது பக்கத்தில் ஒரு டார்க் கலர் போடணும். அதுக்கு பிறகு 2 லைட் கலர் போடணும். உள் பக்கம் வந்து நமக்கு லைட் கலர் தான் வரும். வெளியே பார்டருக்கு தான் டார்க் கலர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டார்க் கலர் அப்படிலாம் கொடுக்க வேண்டாம், ப்ளைனாக போட்டால் போதும்னா ஒரே கலர் பாசியிலே போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா வேறு கலர் பாசி போடணுன்னா கூட போட்டுக்கிடலாம். அது எல்லாமே அவரவர் விருப்பம்தான். பாருங்கள், இது போல் வரும், இப்படி வரும். இதை சுற்றியுமே இந்த டார்க் கலர் வரும். போட்டுட்டு காமிக்கிறேன். இது இருக்கட்டும். அதுக்கு பிறகு வந்து பாருங்கள், இதுக்கு உள் பக்கமாக வரக்கூடியது வந்து ஒவ்வொரு சைடில் ஒவ்வொரு பூவும் குறைச்சி போட்டு வச்சுருக்கேன். இந்த சைடு 4, இந்த சைடு 5, இதே போல் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த பக்கத்தில் இது நடுவில் இப்படி வர்றதுக்கு ஒரு பக்கத்தில் 2ம் ஒரு பக்கத்தில் 3, எல்லாமே ரெண்டு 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 சைடில் 2 பூவை விட்டுறணும். நடுவில் உள்ளதுக்காக போட்டு வச்சுருக்கேன். இதே போல் இப்படி 3 பூ பீஸ் வேணும். இந்த பீஸு இந்த கலர் மாற்றுறதுக்காக நான் எப்படி போடணும் அப்படிங்கிறத லேசாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இனி இந்த பக்கத்தில் உள்ள எல்லாமே லைட் கலர் பாசி தான் போடணும். அதுக்கப்புறம் இதில் திருப்பும்போது இதில் லாஸ்ட்டில் ஒரு பாசி டார்க் கலர் போட வேண்டியிருக்கும். இதே போல் போட்டு கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி இந்த முக்கில் வரும்போதும் இதே மாதிரி முக்கு சைடு வரும்போது 2 பாசி வரும் பாருங்கள். இதை போட்டு வச்சுட்டு இதை பார்த்து போட்டாலே போதும். இந்த 2 சைடு 4 சைடுமே ரெண்டு ரெண்டு பாசி டார்க் கலர் வரணும். இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே டார்க் கலர் வரும். அதே போல் தான் இதை போட்டு எடுத்துக்கிட போகிறேன். எடுத்துகிட்டு நான் எல்லாம் காமிக்கிறேன் ஜாயின் பண்ணுறது எல்லாமே.
பாருங்கள், இது இப்படி போட்டு முடிச்சிட்டு அதுக்கு பிறகு இதில் டொயினை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ரெண்டு பாசியும் போட்டு இப்படியே கொண்டு வந்து இந்த டொயினை அங்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டு இனி இதை மேலே வச்சு ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணும்போது நடுவுலேயும் நீல பாசி தான் போட போகிறேன். இந்த சைடு ஒரு நீல பாசி போட்டுக்கிடலாம். போட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த பாசியில் இதை கொடுத்து எடுக்கணும். எடுத்துகிட்டு இதில் இப்படி வச்சுட்டு மறுபடியும் நீல பாசி போட்டு ஜாயின் பண்ணிடலாம். நடுவில் இந்த நீல பாசி வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி இதில் ஒரு பூ வரும், 4 மணி பூ தான் வரும். இனி இந்த டொயினை இந்த பாசியில் கொடுத்து எடுக்கணும். இந்த பாசியில் கொடுத்து எடுக்கணும். அடுத்தது இந்த டொயினை இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய டொயினை இந்த பாசியில் கொடுத்து எடுக்கணும். எடுத்து எடுத்து நடுவில் ஒரு நீல பாசி போடணும். இப்படி எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு நடுவில் ஒரு நீல பாசி போட்டுடலாம். இதே போல் போட்டு எடுத்துருங்க சுற்றியுமே. பாருங்கள், இதே போல் வரும். இதே போல் இப்படி சுற்றி போட்டு எடுத்துட்டு அதுக்கு பிறகு இதில் ஒன்று முடிச்சுட்டு இதே மாதிரி இந்த பக்கத்தில் டொயின் எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த பாசியில் டொயின் எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள், இந்த பாசியில் டொயின் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்துட்டு இதையும் இதே மாதிரி மேலே வச்சு இந்த சைடில் இப்படி நீல பாசி போட்டு ஜாயின் பண்ணிடுங்க. நான் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், இதை போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த டொயினை மேலே எடுத்துகிட்டு வந்துடலாம். மேலே எடுத்துகிட்டு வந்து இந்த பாசிக்கு கொண்டு வந்துட போகிறேன். பாருங்கள், இதுக்கு டொயின் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னும் இதே மாதிரி இதையும் மேலே வச்சு இந்த நீல கலர் பாசியை நடுவில் போட்டு ஜாயின் பண்ணிடலாம். இதில் ஒரு பாசி போட்டுக்கிடணும். நம்ம அது ஜாயின் பண்ணது போலே தான். இந்த பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு இதை இப்படி வச்சுட்டு இனி அடுத்தது ஒரு நீல கலர் பாசி போடணும். இதே போல் இதையுமே சுற்றி போட்டு எடுத்துடலாம். இதே போல் தான் வரும், ஒவ்வொரு பூ வரும். பாருங்கள், இவ்வளவும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த நடுவில் இருக்கக்கூடிய பாசியில் 3 பாசிலையும் 3 பூ போட போகிறோம். அதில் எப்படி போடணும்னா, முதல்ல ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர், இதே போல் போட்டுடலாம். இப்படி வரும் பாருங்கள், இதே போல் வரும். இந்த பக்கத்துலேயும் 3 பூ போட்டுறணும். 3 பூ லைனாக போட்டுட்டு அதுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இதுலேயும் 3 பூ போட்டாச்சு. இனி நடுவில் மேலே ஒரு பூ போட போகிறேன். அதுக்கும் ரெண்டு சைட்லேயும் டார்க் கலரும் நடுவில் லைட் கலரும், ஒரு லைட் கலர் போட்டுடலாம், ஒரு டார்க் கலர்.
பாருங்கள், இதோட அப்படி முடிச்சிடலாம். இனி கீழே ட்ரெயினை கொண்டு வந்துடலாம். ட்ரெயினை கொண்டு வந்து இனி உள் பக்கமாக இதே போல் இந்த பக்கத்தில் இந்த லைனில் உள் பக்கமாக ஒரு லைனில் 4 மணி பூ போட போகிறோம். அதையும் எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ட்ரெயினை கீழே எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ மேல் பக்கம் இதில் போட்டு முடிச்சிட்டு இந்த பக்கம் பாசி ட்ரெயின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இனி இதிலே 4 மணி பூ சுற்றி போட்டுடலாம். பாருங்கள், ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர். இதே போல் தான் கீழே ஒரு பாசி இருக்குது. 4 மணி பூ தான். இதே போல் இந்த லைனில் இப்படி சுற்றி அதே மாதிரி இந்த பக்கமும் போட்டு இதே போல் முடிச்சிடலாம். இதே மாதிரி போட்டுருங்க. இனி அடுத்தது போடும்போது ஒரு லைட் கலரும் ஒரு டார்க் கலரும் போடணும். டார்க் கலரில் இந்த பாசியை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் ஃபுல்லாக போட்டுருங்க. பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. இது மேல் பக்கம் இப்படி இருக்குது, இது உள் பக்கம் பாருங்கள், தெரியுதா? இது நம்ம ஒரு லைன் தான் கொடுத்துருக்கோம். இப்படி உள் பக்கம் ஒன்றும் போடலை. பாருங்கள், சைடில் காமிக்கிறது தெரியும். இனி இதை எடுத்து வச்சு இப்படி மூடி வச்சிடலாம். அழகாக உள்ள போயிடும். இப்படி இருக்கும். இனி இதில் பின்பக்கமாக இந்த சைடில் உள்ள பூவில் 4 மணி பூ போட்டு ஒரு 4 பூ இப்படி போட்டு போட்டு ஒவ்வொரு கால் போட்டுடலாம். பாருங்கள், நான் இந்த ஜாடிக்கு அப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இதே போல் 4 காலும் போட்டுருங்க. இப்போ பார்க்குறதுக்கு இப்படி உட்கார வைக்கும்போது அழகாக இருக்கும். பாருங்கள், நான் இதுக்கு காலும் போட்டுட்டு அதுக்கு பிறகு காமிக்கிறேன்.
வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.